முப்பத்தி மூணு நிமிஷம் இருக்கு. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஏன்னா.
வந்துருவாரா என்னவோன்னு கடவுள்கிட்ட என்ன இந்த நரக வேதனை. ஆனா இதுக்காக என்ன இந்த இந்த பத்து வருஷத்துல ஏதாவது ஒரு நடவடிக்கை இந்த அரசாங்கம் எடுத்திருக்கா? தவறுகள் நடக்கிறது மனிதனோட இயல்பு தான். ஆனா அது தவறுன்னு தெரிஞ்சா திருத்திக்கிறது தான் மனிதத்தன்மை. ஆனா அந்த மனிதத்தன்மையே இல்லாமல் இங்க மாட்டக்கூடிய நமது தமிழக மீனவர்களை தமிழர்களாகத்தான் இந்த தேசம் பார்க்குது, இந்த இந்த பாராளுமன்ற இந்த பிரதமர் பார்க்கிறாரு, இந்த பாஜக அரசு பார்க்குது. அவர்களை இந்திய மீனவர்களாக பார்க்கணுங்கிறதா நம்ம நம்ம இந்த நாடு நம்மளுடைய நாடு தான். ஆனா இந்த நாட்டுல பிறந்த பிரசை தான் நான். என்னுடைய வரி வேணும், என்னுடைய ஜிஎஸ்டி வேணும், எல்லாமே வேணும். ஆனா மீனவர்கள் பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலை இருக்கு. அவங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைன்னு சொன்னா அதை வந்து ஒரு இந்திய மீனவரா பார்க்கிற பார்வை இல்லாமல் அவரை தமிழ், இதுதான் என்னுடைய பயம். இப்படி தமிழர்களாக ஒதுக்கி ஒதுக்கி நமக்கான திட்டம் எல்லா கடையும் வட இந்தியருடைய கடையா மாறிச்சோ அதே மாதிரி இதே மாத்திரி வாங்கிறோம். எனக்கு ஒரு பயம். இப்ப நான் வந்திருக்கிறது எனக்காகவோ என்னுடைய அரசியலுக்காகவோ கிடையாது. எனக்கு அரசியல் தொழிலும் கிடையாது. நான் அரசியல்வாதியும் இல்லை, நான் சமுதாயவாதி தான். அதே நேரத்தில் இந்த தேசத்தை காக்க வேண்டிய கடமை நம்மளை போன்றவர்களுக்கு அதிகமாக இருக்கிறது. அப்படிங்கிற காரணத்தினால வரக்கூடிய அந்த தேர்தலில் சனாதன சக்தியாக இருக்கக்கூடிய பாசிச எண்ணங்களை விதைக்கக்கூடிய, மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்த நினைக்கக்கூடிய இந்த அரசியலமைப்பு சட்டத்தை குழி தோண்டி புதைத்து, ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்து சர்வாதிகார ஆட்சியை கொண்டு வர முயற்சி செய்யக்கூடிய அந்த பாசிசத்திற்கு இடம் கொடுக்க கூடாது. தமிழர்களாகிய நாம் மொழியால் இணைந்து மதத்தால் மதங்களை மறந்து நாம் தேசத்தை காக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம் என்பதை நீங்கள் உள்வாங்கி வரக்கூடிய தேர்தலிலே ஏணி சின்னத்திலே வாக்களித்து இந்த பகுதியினுடைய கோரிக்கைகளை, இந்த பகுதியினுடைய தேவைகளை பாராளுமன்றத்திலே உரக்க ஒலிக்க நவாஸ் கனியை அனுப்ப வேண்டும் என்று மிக தாழ்மையோடு உங்களை கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.